ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற கோவில்களில் இது ரொம்பவும் புகழ்பெற்ற கோவிலாக சோழ மன்னர் ராஜராஜ சோழனால் கிபி 1010ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலமாக சொல்லப்படும் தஞ்சை பெரிய கோவில் பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும், இந்த கோவிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க Iniyaval Urchagam டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை பெரிய கோவிலானது உலக பாரம்பரிய களத்தோட பட்டியலில் அடங்கியுள்ள இந்த கோவிலானது சோழர்களோட கல்வெட்டு, சிற்பக்கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு புகழை சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த தஞ்சை பெரிய கோவிலானது திராவிட கட்டிடக்கலையின் மாபெரும் எடுத்துக்காட்டாக திகழ்கிறதுங்க. பண்டைய கால கட்டுமான நுணுக்கங்களை கொண்டு மிகவும் உயர்ந்த சிகரம் கொண்ட இந்த கோவிலானது மிகவும் துல்லியமாக வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. தஞ்சை பெரிய கோவில் கட்டிடக்கலை சிறப்பு, அதோட சிறப்பம்சங்கள் மற்றும் சிற்பங்கள் வடிவமைப்பில் மிக்க நேர்த்தியை காட்டுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் சிவபெருமானை அர்ச்சனை செய்கிறாங்க. சிவபெருமானின் சாமி வடிவத்தை தரிசிக்கும் பக்தர்களுக்கு மனநிறைவு ஏற்படும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களோட நம்பிக்கையாகவும் இருந்து வருதுங்க. இந்த கோவிலில் பல அதிசயங்கள் இருக்குங்க. தஞ்சாவூரின் மிகப்பெரிய கோவில் சோழர் காலத்தில் கட்டிடக்கலை சிறப்பம்சமாக இந்த கோவிலானது விளங்குதுங்க. இந்த கோவிலானது 212 அடி 64.8 மீட்டர் உயரமான சிவன் கோவில். நாட்டில் மிகப்பெரிய சிவலிங்கங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. முதலாம் ராஜராஜ சோழன் என்றழைக்கப்பட்ட சோழ அரசன் சோழர்களோட சிறப்பின் சின்னமாக விளங்குகிறதுங்க. தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டினாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தால் கூட அவற்றில் தனித்துவமானது தஞ்சை பெரிய கோவில். இந்த கோவிலானது சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய விமானத்தை உடைய கோவிலாக விளங்குதுன்னு சொல்லலாங்க. கிபி 850 விஜயாலய சோழன் முத்தரைய மன்னன் ஒருவரை தோற்கடித்து பிற்கால சோழ பேரரசை நிறுவிய போது தஞ்சை சோழ நாட்டோட தலைநகரமாக ஆக்கினான். இதற்கு பிறகு சுமார் 176 ஆண்டுகள், அதாவது ராஜேந்திர சோழனோட முதல் 10 ஆண்டுகள் வரைக்குமே தஞ்சையே சோழர்களோட தலைநகரமாக இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த 176 ஆண்டுகளில் தஞ்சாவூரில் மிகப்பெரிய அரண்மனைகளும் கோவில்களும் கட்டப்பட்டிருக்காங்க.
கிபி 1218 தஞ்சை மீது படையெடுத்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தஞ்சை முழுமையும் சோழர்களோட அரண்மனை உட்பட அனைத்தையும் அழித்தான். ஆனால் கோவில்கள் தப்பிது அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. ஆனால் கூட மாலிகபூர் படையெடுப்பின் போது கோவில்களும் தாக்கப்பட்டது. இருந்த போதும் கூட பெருவுடையார் கோவிலானது பெரும் சேதமின்றி தப்பியதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. பெருவுடையார் கோவிலோட நுழைவாயில்ல கேரளாந்தகன் திருவாயில் என அழைக்கப்படுகிறதுங்க. இந்த நுழைவாயில்ல மீது 5 நிலைகளுடன் கோபுரம் ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முன்பு தென்னிந்தியாவில் கோபுரங்களை உயரமாக கட்டும் மரபு கிடையவே கிடையாதுங்க. முதன் முதல்ல உயரமாக கட்டப்பட்ட கோபுரம் இந்த கோவிலோட கோபுரம் அப்படின்னு பெருமையாகவும் சொல்லலாங்க. இந்த வாயிலுக்கு அடுத்து உள்ளதுங்க ராஜராஜன் திருவாயில். இதன் மீது கேரளாந்தகன் திருவாயிலை விட உயரம் குறைந்த கோபுரம் ஒன்று இருக்குங்க. வாசலுக்கு வெளியில பிரம்மாண்டமான துவாரபாலகர் சிற்பங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த வாயில்கள் தவிர தென் திசையில 2, வட திசையில 2, மேற்கு திசையில ஒவ்வொன்று என 4 வாயில்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுல வடபுறம் உள்ள அணுக்கள் திருவாயில் வழியாக ராஜராஜன் கோவிலுக்கு வந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆய்வாளர்கள் மதில் சுவர்கள் நாற்புறமே சூழ்ந்திருக்க பெருவுடையார் கோவில் நடுவிலும் அதற்கு வடபுறத்தில் சண்டீசர் கோவிலுமே ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்சுற்று மாளிகையில் 36 பரிவார ஆலயங்கள் உள்ளன. இது தவிர உமா மகேஸ்வரி அம்மனுக்கென்று தனி திருக்கமாக கோட்டம் ஒன்றும் இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தமிழக கோவில்களில் வரலாற்றில் அம்மனுக்கென்று தனியாக கோவிலும் அமைக்கப்படுவது இந்த கோவிலில் இருந்து தான் துவங்கியது அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. தஞ்சை பெரிய கோவிலோட விமானமானது தமிழக கோவில் கலை அதிசயங்களில் ஒன்று. இந்த விமானத்திற்கு கீழே 11 அடி கனமான சுற்றுச்சுவருடன் கருவறை அமைந்துள்ளது. இதோட நடுவில் பிரம்மாண்டமான ராஜராஜேஸ்வரருடையார் எனப்படும் லிங்க திருமேனியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு மேலே முதல் தளத்தில் ஒரு சுற்றை ஒன்று உள்ளதுங்க. இந்த சுற்றையில் சோழர் கால நாயக்கர் கால ஓவியங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவபெருமானே நாட்டியம் ஆடுவதை போன்ற கரண சிற்பங்களும் இங்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. அதேமாரி இந்த முதல் தளத்திற்கு மேலே 13 அடுக்குகளாக விமானமானது கட்டப்பட்டிருக்காங்க. விமானத்தோட உச்சியில் 12 அடி உயரமுள்ள கலசமும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த விமானமானது தரையிலிருந்து 60.4 மீட்டர் உயரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தஞ்சை பெரிய கோவிலை பற்றி சொல்லப்படும் முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்றுங்க. கோவில் விமானத்தின் மேலே உள்ள கல்லானது 80 டன் எடையை கொண்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. 216 அடி உயரம் கொண்ட விமானத்தை பொறுத்த வரைக்குமே அவை எப்படி கட்டப்பட்டது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்னே சொல்லலாங்க. சாரப்பள்ளம் என்ற ஊரில் இருந்து சாரம் அமைத்து உச்சியில் உள்ள கல்லை ஏற்றினாரு அப்படின்னும் பல நூறு ஆண்டுகளாக சொல்லப்பட்டு வந்தாலும் கூட இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண தினத்தில் சென்றாலே விமானத்தில் எல்லா பகுதியின் நிழலும் தரையில் விழுவதை பார்க்க முடியும். அதே போல் பெருவுடையார் முன்பு உள்ள நந்தி தினமும் வளர்ந்து வருவதாகவும் அதோட தலையில் ஆணி ஒன்றை அடித்து வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதாகவும் சொல்லப்படுறாங்க. ஆனால் கூட இந்த நந்தியே பிற்கால மன்னர்களால் அங்கு வைக்கப்பட்டிருதுங்க. ராஜராஜன் காலத்தில் உருவாக்கப்பட்ட நந்தி தற்போது திருச்சுற்று மாளிகையில் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ராஜராஜ சோழனோட சகோதரியான குந்தவை தன்னோட பெற்றோரான சுந்தர சோழர் மற்றும் வானவன் மாதேவியின் உருவ திருமேனிகளை வழிபாட்டிற்காக அளித்துள்ளதையும் ஒரு கல்வெட்டானது சொல்லப்படுகிறது. ஆனால் கூட அந்த திருமேனிகள் பிற்காலத்தில் மறைத்து விட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அதே போல் ராஜராஜ சோழன் அவருடைய பட்டத்தரசி லோகமாதேவி ஆகியோர் உயிரோடு இருக்கும்போது செப்பு சிலைகள் உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அவை அனைத்துமே 20ஆம் நூற்றாண்டில் துவக்கத்தால் காணாமல் போனதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பாக ஒரு செப்பு திருமேனி ராஜராஜனாக கருதப்பட்டு வீதி உலாவுக்கு எடுத்து சொல்லப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அது 19, 20ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது தவிர கோவிலோட தென்புற வாசல் படிக்கட்டுகளோட மேற்கு திசையில் சாமியை வழிபட வரும் அடியார்களை வணங்கும் வகையில் ராஜராஜன் மற்றும் அவருடைய மகன் ராஜேந்திரன் உருவங்களும் பொறிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுதுங்க. தஞ்சை பெரிய கோவிலானது வெறும் கோவில் மட்டுமல்லாமல் அது ஒரு கலைக்கூடம் அப்படின்னு சொல்லும் வகையில் மிக அற்புதமான சிற்பங்களையும் அதை விட அற்புதமான ஓவியங்களையும் கொண்டிருக்கிறதுங்க. ராஜராஜன் காலத்திலேயே கோவில் முழுவதுமே ஓவியங்களால் நிறைந்திருக்க வேணும். ஆனால் தற்போது கருவறை சுற்றறையில் மட்டுமே ஓவியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாயக்க மன்னர்கள் தஞ்சை ஆட்சி செய்த போது இந்த ஓவியங்கள் மீது சுண்ணாம்பு பூசப்பட்டு நாயக்கர் கால ஓவியங்கள் வரையப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு கட்டத்தில் நாயக்கர் கால ஓவியங்கள் சிதைந்து சிறிதளவு சோழர் கால ஓவியங்கள் வெளிப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த கோவிலோட கட்டுமானம் மிக அற்புதமான ஒன்றுங்க. ஒரு கல்லுக்கும் மறு கல்லுக்கும் இடையில எந்த விதமான ஒட்டு பொருளும் பயன்படுத்தாமல் கற்களை மிக நேர்த்தியாக இடைவெளி இல்லாமல் அடுக்கி மேலே உள்ள கற்களோட எடையால் அவை நிற்கும்படி செய்யப்பட்டிருக்கிறது இந்த கோவிலோட இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கோவிலோட கர்ப்ப கிரகத்தை பொறுத்த வரைக்குமே உள்ளே லிங்க திருமேனியை வைத்த பிறகு சுவரில் எழுப்பப்பட்டிருக்காங்க. தற்போது கோவிலை சுற்றியுள்ள அகழி கோட்டை சுவர்கள், கொத்தளங்கள் ஆகியவை நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுற அளவுக்கு பெரிய அளவுக்கு தஞ்சை பெரிய கோவிலோட விமானமானது 216 அடிகள் உயரம் கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த விமானம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டது கல் கிரானைட் ஆகும். கோபுரத்தோட உச்சியில் வைக்கப்பட்டுள்ள கலசமானது ஒரே கல்லால் செய்யப்பட்டு 80 டன் எடை கொண்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. பெரிய கோவிலில் உள்ள சுவரோவியங்கள் சோழர்களோட கலை நுணுக்கத்தை காட்டுகிறது. குறிப்பாக ராஜராஜ சோழன் காலத்தில் நடத்தப்பட்ட போர்கள் மற்றும் விழாக்கள் பற்றி இங்கு விளக்கமாக இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லப்படுதுங்க. தெய்வீக மற்றும் புராண கதைகள் சிறப்பம்சங்களாக செதுக்கப்பட்டிருக்காங்க. தஞ்சை பெரிய கோவில் வரலாறு சித்திரங்களிலும் சிற்பங்களிலும் பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பெரிய கோவிலோட விமான மண்டலமானது தஞ்சையில் இருக்கும் மற்ற கோவில்களை ஒப்பிடும்போது மிகவும் தனித்துவமானதாக இது இருக்குன்னு சொல்லலாம். விமானத்தோட மேல் பகுதியானது மேகங்களை தொடும் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்காங்க, குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது சூரிய ஒளியை நேரடியாக பெறச் செய்து கோவிலோட உள்பகுதியை எப்போதுமே வெளிச்சமாக வைத்திருக்கிறது இந்த கோவிலோட சிறப்புன்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தஞ்சை பெரிய கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All views, thank you. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள்.